வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கூடலூர் கள்ளிக்கோட்டை சாலையில் அமைந்துள்ள தேவாலா நீர்மட்ட பகுதியில் காலையில் ராட்சத மரம் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு. நீலகிரி மாவட்டத்திற்கு சென்னை வானிலை மையம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்த நிலையில் தற்பொழுது தொடர்ந்து 3 நாட்களாக கூடலூர், பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வந்த நிலையில் இன்று காலை முதலே காற்றுடன் கூடிய மழை பெய்ததின் காரணமாக உதகை கள்ளிக்கோட்டை செல்லும் சாலை நீர்மட்டம் என்ற பகுதியில் ராட்சத மரம் விழுந்ததில் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து பொதுமக்கள் வனத்துறை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். தொடர்ந்து வனத்துறையினர் மற்றும் கூடலூர் தீயணைப்புத்துறை பொதுமக்கள் ஒன்றிணைந்து மரத்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். மரத்தின் கிளையானது உயரமான மண் திட்டில் மாட்டிக்கொண்டதை தொடர்ந்து அங்கு நின்றிருந்த லாரியை வரவழைத்து எட்ட முடியாத மரக்கிளையை லாரி உதவியுடன் அப்புறப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பாதிக்கப்பட்டிருந்த போக்குவரத்து சீர் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.